ஒருவர் எத்தனை சிம் கார்டுகள் வைத்திருக்க வேண்டும், அதற்கு மேல் சென்றால் அவர்களுக்கு என்ன தண்டனை என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்திக்குறிப்பு. மோசடி மற்றும் குற்றங்களை தடுக்க தொலைத்தொடர்பு விதிகளை அரசாங்கம் தொடர்ந்து கடுமையாக்குகிறது. இந்நிலையில் சிம் கார்டுகளின் வரம்பு குறித்து புதிய விதி அமல்படுத்தப்பட்டுள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் ஒருவரின் பெயரில் பல சிம் கார்டுகள் வழங்கப்பட்டால் அது அவர்களுக்கு சிக்கலை உருவாக்கும். புதிய சட்டத்தின்படி தொலைத்தொடர்பு சட்டம் நிர்ணயித்த வரம்பை விட அதிகமான சிம் கார்டுகளை வைத்திருந்தால் கடுமையான அபராதம் அல்லது சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கும். ஒரு நபர் எத்தனை சிம் கார்டுகளை எடுக்கலாம் என்பது நாட்டின் எந்த மாநிலத்திலிருந்து அவர் சிம் கார்டை எடுக்கிறார் என்பதை பொறுத்தது. கிராண்ட் தோர்ன்டன் இந்தியாவின் பங்குதாரரான நிதின் அரோராவின் கூற்றுப்படி ஒரு நபருக்கு அதிகபட்சமாக ஒன்பது சிம் கார்டுகளின் வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் ஜம்மு மற்றும் காஷ்மீர், அசாம் மற்றும் வடகிழக்கு உரிமம் பெற்ற சேவை பகுதிகளில் இது ஆறாக வரையறுக்கப்பட்டுள்ளது. புதிய தொலைத்தொடர்பு சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஒரு நபர் வைத்திருக்கக்கூடிய அதிகபட்ச சிம் கார்டின் எண்ணிக்கையை ஒன்பது என்று வைத்துள்ளது. ஒரு நபர் வைத்திருக்கக்கூடிய சிம் கார்டுகளின் எண்ணிக்கையில் குறிப்பிட்ட வரம்பை அமைக்கவில்லை. உண்மையில் இது வாடிக்கையாளர் சரிபார்ப்பில் இருக்கும் விதிகளை பயனுள்ளதாக்குகிறது. ஜூன் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நடைமுறைக்கு வரும் இந்த விதியின்படி உங்கள் பெயரில் ஒன்பது அல்லது ஆறு சிம் கார்டுகளுக்கு மேல் வழங்கப்பட்டால் உங்களுக்கு அதிக அபராதம் விதிக்கப்படலாம். புதிய தொலைத்தொடர்பு சட்டத்தின் மூலம் விதிக்கப்பட்டுள்ள அபராதங்கள் குறித்து விளக்கமளித்த கிராண்ட் தோர்ன்டன் இந்தியாவின் நிதின் அரோரா முதன்முறையாக நிர்ணயிக்கப்பட்ட வரம்பை விட அதிகமாக பெறுவதற்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் அது ரெண்டு லட்சம் வரை இருக்கலாம் எனவும் தெரிவித்தார். அதே நேரத்தில் டிஎஸ்கே சட்டத்தின் வழக்கறிஞர் அபிஷேக் புதிய தொலைத்தொடர்பு சட்டம் பற்றி கூறும்போது வரம்புக்கு மேல் சிம் கார்டுகளை வைத்திருப்பதற்கு அபராதம் அல்லது சிறை என்று குறிப்பிட்ட விதிமுறை எதுவும் இல்லை. இருப்பினும் புதிய தொலைத்தொடர்பு சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி மூணின் கீழ் மோசடி, ஏமாற்றுதல் அல்லது தவறான வழிகளை பயன்படுத்தி சிம் கார்டை பெற்றால் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது ரூபாய் ஐம்பது லட்சம் வரை அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். எனவே நிர்ணயிக்கப்பட்ட வரம்பை விட அதிக சிம் கார்டுகளை யாரேனும் வைத்திருந்தால் அவை சட்டவிரோதமாக பெறப்பட்டிருக்க வாய்ப்புள்ளது என்று கூறியுள்ளார்.